இந்த நிகழ்ச்சி தமிழ் அரசியல் தலைமைகளுக்கு நேரடியாகவே எச்சரிக்கை விடுக்கின்ற ஒரு நிகழ்ச்சி. எப்பொழுதும் உங்களை சுற்றி நின்று துதிபாடிக் கொண்டிருக்கின்ற உங்களது அள்ளக்கைகளை கொஞ்சம் ஓரம் தள்ளி வைத்துவிட்டு தனியாகச் சென்று நான் கூறுகின்ற விடயங்கள் உண்மையா என்பதை நேரடியாக ஆராய்ந்து அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உங்களை நோக்கி ஒரு தமிழ் ஊடகவியலாளன் கூறுகின்ற எச்சரிக்கைதான் இந்த நிகழ்ச்சி. இலங்கையின் வடக்கு கிழக்கில் சந்தடியில்லாமல் ஒரு முக்கிய பொலிட்டிக்கல் ரீஅலைன்மெண்ட் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றதாக என்று எண்ணத் தோன்றுகின்ற அளவுக்கு அங்கு பல காட்சி மாற்றங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. வடக்கு கிழக்கில் தமிழ் அரசியல் கட்சிகளின் கரங்களில் இருந்த செல்வாக்கு தலைமைத்துவம் மெதுமெதுவாக தேசிய மக்கள் சக்தியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றதா என்று அச்சப்படுகின்ற அளவுக்கு அங்கு பலமான ஒரு அரசியல் மாற்றம் மௌனமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழ் தேசியம் என்கின்ற விடயம் தமிழ் மக்களை விட்டு வெகு தூரம் சென்று கொண்டிருக்கின்றது, அல்லது தமிழ் தேசியத்தை விட்டு பெருமளவிலான தமிழ் மக்கள் விலகி வேறெங்கோ சென்று கொண்டிருக்கின்றார்கள். தேசத்தையும் தேசியத்தையும் கட்டுகின்ற எண்ணப்பாட்டில் இருந்து தமிழ் மக்கள் படிப்படியாக வெளியேறிக் கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் தமிழர் தாயகத்தின் இன்றைய நிலைமை. இந்த நிலைமை ஏன் வடக்கு கிழக்கில் என்று ஏற்பட்டுள்ளது என்பது பற்றியும், இதனை எதிர்கொள்வதற்கு தமிழ் தலைமைகள் என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றியும் தான் இன்றைய இந்த உண்மைகள் நிகழ்ச்சியில் மிகச் சுருக்கமாக நாம் பார்க்க இருக்கின்றோம். கடந்த இரண்டு வாரங்களாக வடக்கு கிழக்கில் பல்வேறு பிரதேசங்களுக்கும் ஊடக பயணங்களை மேற்கொண்டிருந்தேன். அங்கு நான் பார்த்த, கேட்ட, உணர்ந்த சில விடயங்களை ஒரு எச்சரிக்கையாக தமிழ் தேசிய கட்சிகளை நோக்கியும் அவற்றின் தலைமைகளை நோக்கியும் இங்கு முன்வைக்க விரும்புகின்றேன். வடக்கு கிழக்கில் தமிழ் மக்கள் மத்தியில் தேசிய மக்கள் சக்தியின் செல்வாக்கு கடந்த வருடம் நான் அங்கு சென்றபோது இருந்ததை விட பல மடங்கு அதிகரித்திருப்பதை அவதானிக்க முடிந்தது. அரசியல் கட்சிகளுடன் அதிகம் நெருக்கமில்லாத சாதாரண பொதுமக்கள் தேசிய மக்கள் சக்தியை, குறிப்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவை மிக அதிகமாக நம்புகின்றார்கள். தற்பொழுதுள்ள எந்த ஒரு தமிழ் தலைவரையும் விட பெரும்பாலான தமிழ் மக்கள் அனுரகுமாரவை அதிகமாக நேசிப்பதை அங்கு காண முடிகின்றது. குறிப்பாக அரசியல் பின்புலம் இல்லாத இளம் தலைமுறையினர் ஏகேடி என்பதை ஒரு மந்திர சொல்லாகவே உச்சரித்து வருகின்றார்கள்.
அரசாங்கத்தை, அரசாங்கத்தின் செயற்பாடுகளை அளவுக்கு அதிகமாக புகழுகின்ற ஒரு கலாச்சாரம் இன்றைக்குமே இல்லாதவாறு வடக்கு கிழக்கு மக்கள் மத்தியில் புரையோடி போய் காணப்படுகின்றது. ஆளுங்குரு தரப்புக்கு எதிராக பொதுவாக ஏற்படக்கூடிய எதிர்ப்புணர்வை, அதாவது ஆன்டி இன்கம்பன்சியை சிறிய அளவில் கூட அங்கு காண முடியவில்லை. உண்மையிலேயே இது மிகப்பெரிய ஆச்சரியமாக எனக்கு இருந்தது. ஒரு ஊடகவியலாளராக கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து வருடங்கள் வடக்கு கிழக்கில் களப்பணியாற்றி இருக்கின்றேன். ஒரு சிங்கள ஜனாதிபதிக்கு சார்பான தற்பொழுது உள்ளது போன்ற ஒரு அலையை வடக்கு கிழக்கில் ஒருபோது நான் கண்டதில்லை. ஒரு குறுகிய காலப்பகுதியில் சந்திரிகா குமாரதுங்கவுக்கு இது போன்ற ஒரு செல்வாக்கு வடக்கு கிழக்கில் காணப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டு ஆகஸ்டில் சந்திரிகா குமாரதுங்க பிரதமராக தெரிவாகி, பின்னர் அதே ஆண்டு டிசம்பரில் அவர் ஜனாதிபதியாக தெரிவாகி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் திகதி மூன்றாம் கட்ட ஈழயுத்தம் ஆரம்பமாகும் வரைக்கும் சந்திரிகா குமாரதுங்க என்ற சிங்கள தலைவரை தமிழ் மக்கள் கொண்டாடி தீர்த்ததை கண்டிருக்கின்றேன். அதற்கு பின்னர் ஒரு சிங்கள தலைவரை தமிழ் மக்கள் இந்த அளவுக்கு நம்புவதை, தலையில் வைத்து கொண்டாடுவதை இப்பொழுதுதான் பார்க்கின்றேன். என்ன நடந்தது? எப்படி இது நடந்தது? எந்த ஒரு தமிழ் தலைவருக்குமே இல்லாத ஒரு செல்வாக்கு எப்படி அனுரகுமாரவுக்கு வடக்கு கிழக்கில் தமிழ் மக்கள் மத்தியில் உருவானது? எத்தனையோ அர்ப்பணிப்புகளை எல்லாம் செய்துள்ள தமிழ் அரசியல் கட்சிகளை எல்லாம் ஓரங்கட்டிவிட்டு வடக்கு கிழக்கிற்கு பெரிதும் பரிச்சயமே இல்லாத ஒரு தென்னிலங்கை கட்சியை நோக்கி தமிழ் மக்கள் ஈர்க்கப்பட்டு நிற்பதற்கு காரணம் என்ன? இதற்கு வெறுமனே தமிழ் கட்சிகளின் செயற்படாத தன்மை மாத்திரமே காரணம் என்று கூறிவிட முடியாது. அதுவும் ஒரு காரணம்தான். ஆனால் அதனையும் கடந்து மற்றொரு காரணம் இருக்கின்றது. அதுதான் தேசிய மக்கள் சக்தியின் கட்டமைப்பு, அதாவது ஜேவிபியின் கட்டமைப்பு. ஒரு காலத்தில் புலிகளின் கட்டமைப்புகள் எப்படி அங்குலம் அங்குலமாக மக்கள் மத்தியில் மக்கள் அறியாமலேயே ஊடுருவி ஆக்கிரமித்து நின்று கொண்டிருந்ததோ, கிட்டத்தட்ட அதே வகையிலான ஒரு ஊடுருவலை, அதே வகையிலான ஒரு வலைப்பின்னலை ஜேவிபி இன்று வடக்கு கிழக்கில் உருவாக்கி வைத்துள்ளது. வடக்கு கிழக்கு முழுவதிலும் ஜேவிபியின் கரம் ஊடுருவி வியாபித்து நிற்கின்றது. ஆனால் யாராலும் அதனை இலகுவாக உணர முடியாதவாறு அது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
உதாரணத்திற்கு முடி திருத்துவோர் சங்கம் என்பது இன்று ஜேவிபியின் கரங்களுக்குள் சென்று விட்டுள்ளது. நீங்கள் ஒரு சிகை அலங்கார நிலையத்திற்குள் முடிவெட்டுவதற்காக சென்றால் உங்கள் கரங்களை அசைக்க முடியாதபடி ஒரு போர்வையால் சுற்றப்பட்டு சில நிமிடங்கள் முடிவெட்டும் அந்த கதிரையில் அமர்த்தி வைக்கப்படுவீர்கள். உங்கள் கழுத்தில் தாடையில் ஒரு கூரான கத்தி வைக்கப்பட்டிருக்கும். நீங்கள் வாயை திறக்க முடியாது. உங்களுக்கு சிகை அலங்காரம் செய்யப்படுகின்ற அந்த சில நிமிடங்களில் அந்த முடி திருத்தினர் பேசுவதை மாத்திரம்தான் நீங்கள் கேட்டாக வேண்டும். அப்படியான ஒரு சூழலில் பேசப்படுகின்ற அரசியல் இருக்கின்றதே, அது உங்கள் மூளையில் நிறைய செல்வாக்கை செலுத்தும். இப்படியான புள்ளிகளைத்தான் ஜேவிபி தமது கருத்துருவாக்கத்திற்கான மூலாதாரமாக மாற்றி வைத்துள்ளார்கள். ஆட்டோ ஓட்டுநர்களும் இப்படித்தான். நீங்கள் ஆட்டோ ஒன்றில் ஏறி அமர்ந்தால் அடுத்த அரை மணி நேரம் உங்கள் உயிர் அந்த ஆட்டோ ஓட்டுநரின் கரங்களில் தான். பரப்புரைக்கான சிறந்த மணித்துளிகள் அவை. வடக்கு கிழக்கில் பார்த்து பார்த்து நிலைமைகளை தமக்கு சாதகமாக்கி வருகின்றார்கள் ஜேவிபி உறுப்பினர்கள். சோசியல் என்ஜினியரிங் என்கின்ற ஒரு தந்திரோபாயத்தின் கூடாக வடக்கு கிழக்கில் மக்கள் மத்தியில் காணப்படுகின்ற சிறிய பெரிய ஓட்டைகளை இனம் கண்டு அந்த வெற்றிடங்களின் கூடாக அந்த மக்களின் சிறிய சிறிய குழுமங்களை அணுகி அந்தந்த புள்ளிகளில் மிகப்பெரிய முன்னேற்றங்களை கண்டு வருகின்றார்கள் ஜேவிபியினர். மீனவர்கள், மரமேறும் தொழிலை செய்கின்றவர்கள், முதலாளித்துவ சக்திகளாலும் அதிகார வர்க்கத்தினாலும் அடக்கியாளப்படுகின்ற தொழிலாளர்கள், ஆசிரியர் சங்கங்கள், பல்கலைக்கழக மாணவர் சங்கங்கள் என்று இன்று தமிழ் மண்ணை கொஞ்சம் கொஞ்சமாக தமது கரங்களுக்குள் கொண்டு வருவதில் மிகப்பெரிய பெறுபேறுகளை பெற்று வருகின்றன ஜேவிபியின் கட்டமைப்புகள். புலம்பெயர் நாடொன்றில் வசிக்கின்ற ஒரு முன்னாள் போராளி கூறுகின்ற போது, முல்லைத்தீவில் வசிக்கின்ற தனது குடும்பம் தேசிய மக்கள் சக்தியின் தீவிர ஆதரவாளர்களாக மாறிவிட்டது என்று கவலையுடன் கூறினார். ஒரு அடிப்படை தேவைக்காக இன்று அமைச்சராக இருக்கின்ற விமல் ரட்நாயக்காவை அவரது தாய் அணுகிய போது மறுநாள் நேரடியாக வீடு வரை வந்து படிவங்கள் நிரப்பிக் கொடுத்து அந்த விடயம் கைகூடும் வரை அந்த குடும்பத்திற்கு உதவி செய்ததாக அவர்கள் கூறுகின்றார்களாம். தங்களுக்கு உதவி செய்வதற்காக வீடு வரை வருகின்ற ஜேவிபி பிரமுகர்கள் தனது தாயின் காலில் விழுந்து மரியாதை செய்வதை அவர்கள் ஆச்சரியமாக கூறுகின்றார்களாம். தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இப்படி தன்னை தாழ்த்தி உதவி செய்வது என்பது கனவில் கூட நடக்காத ஒரு விடயம் என்று அவர்கள் கூறுகின்றார்களாம்.
இதுதான் வடக்கு கிழக்கின் இன்றைய நிலைமை. கொஞ்சம் உற்று பார்த்தீர்களே ஆனால் இன்று ஜேவிபி புகுந்து விளையாடுகின்ற இந்த புள்ளிகள் எதனையுமே தமிழ் அரசியல் கட்சிகள் தொடுவது கிடையாது. சிகை அலங்காரம் செய்கின்றவர்களை தமிழ் கட்சிகள் அணுகுவது மிக மிக குறைவு. அவர்களை அடிப்படையாக வைத்து அரசியல் செய்வதும் அரிது. வடக்கு கிழக்கில் செயற்படுகின்ற எந்த ஒரு தொழிற்சங்கமுமே எந்த ஒரு தமிழ் அரசியல் கட்சியின் கட்டுப்பாட்டிலும் இல்லை. தொழிலாளர் வர்க்கத்துடன் தமிழ் அரசியல் கட்சிகள் தம்மை இணைத்துக் கொள்வது குறைவு. புலிகளின் மௌனத்திற்கு பின்னர் தமிழர் அரசியல் என்பது பின்னோக்கி மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளுக்கும் எழுபதுகளுக்குமே திரும்பிச் சென்று விட்டது. நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இதுதான் உண்மை. நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இதுதான் கள யதார்த்தம். பண்ணையார் அரசியலைத்தான் எமது அரசியல் தலைவர்கள் வடக்கு கிழக்கில் இன்று செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஸ்ரீலங்காவின் இன்றைய கடற்தொழில் அமைச்சரை பாருங்கள். ஒரு அமைச்சர் எந்தவித பாதுகாப்பும் இல்லாமல் யாழ்ப்பாணத்தில் மக்களுடன் மக்களாக மக்கள் மத்தியில் நிற்கின்றார். இத்தனைக்கும் அவர் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர் கூட அல்ல. ஆனால் ஒரு எம்பி பதவி கூட இல்லாத ஒரு தமிழ் அரசியல்வாதியோ தனது சொந்த தொகுதியான குடத்தனையில் எம் எஸ் டி சிறப்பு பாதுகாப்பு பிரிவினரின் பாதுகாப்புடன் நடமாடிக்கொண்டிருக்கின்றார். வடக்கு கிழக்கில் தமிழ் அரசியல் தலைவர்களின் செல்வாக்கு அதல பாதாளத்தை நோக்கி சென்று கொண்டிருப்பதற்கு இந்த ஒரு காட்சியே போதும். தமிழ் மக்கள் மத்தியில் நீங்கள் ஏன் செல்வாக்கு இழந்து செல்கின்றீர்கள் என்பதற்கு உங்களது செயல்களும் செயற்படாத தன்மைகளும் தான் காரணம். மக்கள் உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் உங்களை அளவீடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே ஜேவிபி போன்ற ஒரு மிகப்பெரிய சவாலை நீங்கள் வடக்கு கிழக்கில் எதிர்கொள்ள வேண்டுமானால் தமிழ் அரசியல் கட்சிகள் தங்களது அரசியல் நடைமுறைகளை மாற்றித்தான் ஆக வேண்டும். நான்கு வருடங்களாக கோட் சூட் போட்டு கணவான் பாணியில் சுற்றித் திரிந்துவிட்டு தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்பு வேட்டி கட்டிக்கொண்டு தமிழ் மக்கள் மத்தியில் வந்து நின்று வாக்கு கேட்கும் அந்த காலம் முடிந்துவிட்டது என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் மக்களை உசுப்பேற்றி வாக்குகளை அறுவடை செய்து விடலாம் என்கின்ற உங்களுடைய வழமையான கணக்குகளும் தமிழ் மக்களிடம் இனிமேல் பலிக்கப் போவதில்லை. இன்றைய இளைஞர்கள் மத்தியில் நீங்கள் செல்ல வேண்டுமானால் முதலில் நீங்கள் உங்கள் குறிக்கோள் என்னவென்று கூறியாக வேண்டும். தமிழீழம்தான் உங்கள் குறிக்கோளா? அந்த தமிழீழத்தை அடைவதற்கு நீங்கள் என்ன செய்யப் போகின்றீர்கள் என்று அவர்கள் உங்கள் முகத்திற்கு நேராக கேட்பார்கள்.
சமஷ்டியா? எப்படி அந்த சமஷ்டியை தமிழ் மக்களுக்கு நீங்கள் பெற்றுக் கொடுக்கப் போகின்றீர்கள் என்று அவர்கள் உங்களை நோக்கி கேட்பார்கள். சமஷ்டியை பெற்றுக் கொடுப்பதற்காக நீங்கள் வைத்திருக்கின்ற சாத்தியமான செயற்திட்டம் என்ன என்று கூறும்படி உங்களிடம் கேட்பார்கள். கடந்த பத்து பதினைந்து வருடங்களாக அந்த இலக்கை அடைவதற்கு நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று கேட்பார்கள். நாங்கள் உங்களுக்கு வாக்களித்தால் உங்களால் அந்த இலக்கை அடைய முடியுமா என்று கேட்பார்கள். எப்பொழுது அடைவீர்கள் என்றும் கேட்பார்கள். இந்த கேள்விகளுக்கான பதிலை நீங்கள் வழங்காத வரைக்கும், இந்த விடயங்களின் ஆழங்களை புரிந்து கொள்வதற்கு தமிழ் இளைஞர்களை நீங்கள் தயார்படுத்தாத வரைக்கும், ஜேவிபி முன்வைக்கின்ற ஊழல் இல்லாத நாடு, அனைவருக்குமான நாடு, இவைகள்தான் இன்றைய இளைஞர்களை கவர்ந்தெழுக்கக்கூடிய சாத்தியமான அரசியல் வழிபாடாக அவர்கள் கண்கள் முன்பு தோன்றும். அனுரகுமார திசாநாயக்க என்பவர் உங்களை பொறுத்தவரையில் உங்கள் இருப்புக்கு மிக ஆபத்தான ஒருவர். ரணிலை விட ஆபத்தான ஒருவர் என்று கூறலாம். ரணிலோ தமிழ் அமைப்புகளிடையேயும் அமைப்புகளுக்கு உள்ளேயும் பிளவுகளை ஏற்படுத்தி உங்களை பலவீனப்படுத்தி இருந்தார். ஆனால் அனுரகுமார திசாநாயக்கவோ தனது திட்டமிட்ட அரசியல் செயற்பாடுகள் மூலம் உங்கள் ஒட்டுமொத்த அரசியலையே பலவீனப்படுத்தி உங்களுக்கு தெரியாமலேயே உங்களை அழித்து வருகின்றார். அவர் உங்களுக்கு எதிராக எதுவுமே செய்யவில்லை. ஆனால் அவரது உறுதியான செயற்பாடுகள் நீங்கள் அறியாமலேயே உங்களை பலவீனப்படுத்தி வருகின்றது, உங்களை அழித்து வருகின்றது, உங்களை சீரழக்க வைத்து வருகின்றது, உங்களை செல்லாக்காசாக்கி வருகின்றது. என்னை பொறுத்தவரையில் தமிழ் அரசியல் தலைமைகள் செய்தேயாக வேண்டிய பல்வேறு விடயங்களுள் மிக முக்கியமான இரண்டு காரியங்களை அவர்கள் உடனடியாக செய்தாக வேண்டும். முதலாவது, இந்திய தூதரகத்தை திருப்திப்படுத்துகின்ற உங்களது வளமையான அரசியல் அணுகுமுறையை உடனடியாக மாற்றுங்கள். இந்திய நலன்களை நிறைவேற்ற இந்திய அதிகாரிகள் இருக்கின்றார்கள். அவர்கள் அதனை பார்த்துக் கொள்வார்கள். நீங்கள் தமிழ் மக்கள் நலன்கள் மீது அக்கறை கொண்டு செயற்படுங்கள். இரண்டாவது, தமிழ் மக்களை அரசியல் மயப்படுத்துங்கள். தமிழ் தேசியம் என்றால் என்ன என்பதையும் தமிழ் மக்கள் தேசமாக திரள வேண்டியதன் அவசியத்தையும் அவர்களுக்கு போதித்து ஒரு திரள்நிலை அரசியலுக்கு அவர்களை தயார்படுத்துங்கள். தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள், அமைச்சர்கள் ஏதாவது தூதரகங்களுக்கு சென்று பேச்சுவார்த்தை நடத்தினால் தூதரகங்களில் இருந்து கிளம்பும் அவர்களது வாகனங்கள் நேரடியாக ஜேவிபி தலைமை காரியாலயத்திற்கு சென்று தூதராலயங்களில் பேசப்பட்ட விடயங்கள் அத்தனையையும் அங்கு பதிவு செய்துவிட்டுத்தான் மற்ற காரியங்களை பார்ப்பார்களாம். ஆனால் தமிழ் அரசியல் தலைமைகளை பாருங்கள். அவர்கள் எந்த தூதராலயங்களுக்கு செல்கின்றார்கள், யாருடன் பேசுகின்றார்கள், என்னென்ன விடயங்கள் எல்லாம் பேசினார்கள், என்னென்னவற்றிற்கெல்லாம் ஒப்புக்கொண்டார்கள், எது எது எல்லாம் வாங்கினார்கள் என்று கட்சிக்கும் தெரியாது, மக்களுக்கும் தெரியாது.
வெளிநாட்டு தூதர்களை சந்திக்கச் செல்வதற்கு முன்பதாக துறைசார் வல்லுநர்களையும் புத்திஜீவிகளையும் சந்தித்து ஆலோசனை பெற்றுவிட்டு செல்லுங்கள். சந்திப்பு முடிந்ததும் பேசப்பட்ட விடயங்களை துறைசார் வல்லுநர்களுடன் சென்று ஆலோசியுங்கள். முதலில் உங்கள் கட்சிகளை நிறுவனமயப்படுத்துங்கள். தனிநபர் காட்சிகளை, ஒன் மேன் ஷோக்களை நடத்தாமல் கட்சியை நிறுவனமயப்படுத்துங்கள். கட்டமைப்பாக செயற்படுங்கள். இனமாக செயற்படுவது எப்படி என்பதை கற்றுக் கொடுங்கள். இப்படி நீங்கள் செய்யாது விட்டால் ஜேவிபி போன்ற திட்டமிட்டு வருகின்ற ஒரு கட்டமைப்பை எதிர்கொள்ள முடியாமல் தமிழ் இனத்தை சிங்களத்தின் கால்களில் மறுபடியும் கொண்டு சென்று விழவைக்கின்ற ஒரு மிகப்பெரிய துரோகத்தை செய்த தலைவர்கள் என்று வரலாற்றில் உங்கள் பெயர்கள் பதியப்படுவதை யாருமே தடுக்க முடியாது. நிகழ்ச்சியை நிறைவு செய்வதற்கு முன்பதாக யாழ்ப்பாணத்தில் ஒரு அரச அதிகாரி என்னிடம் கூறிய ஒரு கூற்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்வது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். விவசாய திணைக்கள உயரதிகாரி ஒருவருடன் உரையாடிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் தேசிய மக்கள் சக்தி அரசு வடக்கு கிழக்கை எப்படி அணுகுகின்றது என்று அவரிடம் கேள்வி எழுப்பியிருந்தேன். அவர் கூறிய பதில் அதிர்ச்சியை ஏற்படுத்துவதாக இருந்தது. தேவைக்கு அதிகமாக அவர்கள் யாழ்ப்பாணத்திற்கு நிதியை அனுப்புகின்றார்கள் என்று அவர் கூறியிருந்தார். யாழ் மாவட்டத்திற்கான விவசாய தேவைகளுக்காக நூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் தான் முன்னிய வருடங்களில் அனுப்பப்படுவது வழக்கமாம். ஆனால் இந்த வருடம் வழமையை விட சுமார் நான்கு மடங்கு அதிகமான தொகை, அதாவது ஐநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாயை வடக்கிற்கு அனுப்பி வைத்துள்ளார்கள் என்று அவர் தெரிவித்தார். அந்த தொகைக்கான பணியை செய்து முடிக்காமல் பெரும்பாலான பணத்தை மீண்டும் மத்திய அரசாங்கத்திற்கே அனுப்ப வேண்டியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதனை கூறி முடித்த அந்த அதிகாரி அடுத்ததாக கூறியிருந்த விடயம்தான் எனக்கு அதிக ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்த விடயத்தில் வைத்தியர் அர்ச்சுனாவுக்குத்தான் தாம் அதிகம் அச்சப்படுவதாக அந்த அதிகாரி கூறினார். எனக்கு புரியவில்லை, ஏனென்று கேட்டேன். வடக்குக்கு என்று வருகின்ற நிதி பயன்படுத்தப்படாமல் திருப்பி அனுப்பப்படுவதையிட்டு வைத்தியர் அர்ச்சுனா கேள்வி கேட்டு விடுவார் என்று அரசு அதிகாரிகள் அச்சப்படுவதாக அந்த அதிகாரி தெரிவித்தார். அர்ச்சுனா என்கின்ற தனி நபர் பற்றி நான் இங்கு எதுவும் கூற வரவில்லை. மற்றைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பொதுவாக தவறவிடுகின்ற இடங்கள் பற்றித்தான் இங்கு நான் சுட்டி காண்பிக்க விரும்புகின்றேன். மறைகளண்டவன், தற்குறி, என்ன பேசுகின்றது என்று தெரியாமல் உளறுகின்றவன் என்றெல்லாம் நீங்களும் நாங்களும் விமர்சித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு அரச அதிகாரிகள் அச்சப்படுகின்ற அளவுக்கு பல வருடங்களாக இந்த அரசியல் பரப்பில் அரசியல் செய்து வருகின்ற உங்களுக்கு எந்த அதிகாரிகளும் ஏன் அச்சப்படுவதில்லை?
பதவியேற்று வெறும் ஒரு வருடத்தில் அர்ச்சுனா அதிகாரிகள் மத்தியில் ஏற்படுத்தி வைத்துள்ள அந்த பிம்பத்தை ஏன் உங்களைப் போன்ற பழுத்த அரசியல்வாதிகளினால் இத்தனை ஆண்டு அரசியலில் ஏற்படுத்த முடியவில்லை? எமது தமிழ் அரசியல் தலைவர்களை தரம் தாழ்த்துவதற்காக நான் இந்த கேள்விகளை இங்கு எழுப்புவதாக தயவு செய்து நினைத்து விட வேண்டாம். களத்தில் உள்ள யதார்த்தங்களை உங்களுக்கு எடுத்துரைப்பதற்காகத்தான் நீங்கள் என்னுடன் கோபித்துக் கொள்வீர்கள், என்னுடனான உறவை துண்டித்துக் கொள்வீர்கள் என்று நன்கு தெரிந்தும் இந்த எச்சரிக்கை ஒலிகளை உங்களை நோக்கி எழுப்புகின்றேன். தமிழ் இனம் என்று எதிர்கொண்டு வருகின்ற சவால்களை அந்த இனத்தின் தலைவர்களுக்கு சத்தமிட்டு எச்சரிக்கின்ற ஒரு காவல் நாயின் கடமையை நான் இங்கே செய்கின்றேன். அவ்வளவுதான்.